வணக்கம், வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் அனுமன் என்ன பண்றாருன்னா, அந்த பெரிய அழகிய அரண்மனையில ஒரு பெண் நிம்மதியா சாந்தமா தூங்கிட்டு இருக்கிறத பாக்குறாரு. ஒருவேளை இந்த பெண் சீதையா இருக்குமோன்னு சந்தேகப்படுறாரு. இறுதியில அவள் மண்டோதரிங்கிற முடிவுக்கு வாராரு. இதன் தொடர்ச்சியா அனுமன் என்ன பண்றாருன்னா, கண்டிப்பா ராவணனும் இந்த அரண்மனையில தான் இருப்பாங்கிறத எதிர்பார்க்கிறாரு. ராவணன் இருக்கக்கூடிய இடத்தை தேடி போறாரு. மண்டோதரியின் மாளிகை பின் செல்ல அனுமன் முன்னோக்கி நடக்கிறாரு. அங்க பார்த்தா ஒரு பெரிய மேரு மலையே அங்க இருந்த மாதிரி அவ்வளோ ஒரு பெரிய மாளிகை இருக்கு. அந்த மாளிகை முழுவதும் ராவணன் வெற்றி பெற்றதால் கிடைத்த மணிகளால் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த மாளிகைக்குள்ள அனுமன் காலடி எடுத்து வைக்கிறாரு. நம்ம படங்கள்லாம் பார்ப்போம்ல, படங்கள்லாம் பார்க்கும்போது அந்த மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு சொல்லுவாங்க இல்லையா, ஐயோ எங்களை இந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே ஒரு இடத்துல அப்படியே மழை பெய்யும், இன்னொரு இடத்துல டமடமடமடமான்னு இடி இடிக்கும். உடனே அந்த படத்தின் கதாநாயகன் உள்ளே வருவார் இல்ல, அந்த மாதிரி ஹனுமன் ராவணனின் அரண்மனைக்குள் காலடி எடுத்து வச்ச உடனே நிறைய சகுனங்கள் நடந்ததாக கவிச்சக்கரவர்த்தி கம்பர் வர்ணிக்கிறார். என்னெல்லாம் நடந்துச்சுன்னு கேளுங்களேன். நிலம் துடித்தன, நெடுவரை துடித்தன, நிருதர் தங்குல மாதர் பொலம் துடித்த நுண் மருங்குல் போல் கண்களும் புருவமும் பொன் தோளும் வலம் துடித்தன, மாதிரம் துடித்தன, தடித்து இன்றி மதிவானம் கலந்து இடித்தன, வெடித்தன பூரண மங்கள கலசங்கள்ங்கிறார். அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய பல நிலங்கள் துடிக்குதாம், நீண்ட மலைகள் துடிக்குதாம். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய அரக்கர் குல பெண்களின் வலது கண், வலது புருவம், வலது தோள் இதெல்லாம் துடிக்குதுங்கிறார். இலங்கையில் இருக்கக்கூடிய திக்கு திசையெல்லாம் துடிக்குதாம். சந்திரன் இருக்கக்கூடிய வானத்தில் மேகங்கள் ஒன்றோடொன்று கூடி தடித்து இன்றி அப்படின்னா மின்னல் இல்லாமல் இடிய மட்டும் உண்டாக்குதான். மங்கள பூரண கலசங்கள் தானா வெடிக்குதான். இந்த பாடல்ல மிக எளிமையாக அறிவியல் கூற்று ஒன்றை விளக்கி செல்கின்றார் நமது கவி சக்கரவர்த்தி கம்பர். ரொம்ப அழகா சொல்றார் பாருங்க. வானத்துல மேகங்கள் ஒன்றோடொன்று இடித்து மின்னல் இல்லாமல் இடியை உண்டாக்குதுன்னு சொல்றாரு. மின்னல் இல்லாம இடி வராது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மின்னல்ங்கிறது ஒரு வெப்பத்தை, மின்சாரத்தை வெளிப்படுத்தும். வானத்துல எப்ப மின்னல் வருதோ அந்த மின்னல் தாக்கும் பொழுது காற்றானது 54,000 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை சூடாகும். இந்த காற்று இப்படி சூடாகும் பொழுது, அதிகமான வெப்பம் அடையும் பொழுது அந்த காற்று விரிவடையும். காற்று விரிவடையும் பொழுது ஏற்படும் அலைகளின் ஒலியைத்தான் நாம இடிங்கிறோம். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, மின்னல் இல்லாம இடி கிடையாது. ஆனா நம்ம அனுமான் அந்த பகுதிக்குள் நுழையும் பொழுது மின்னலே தேவையில்லை, இடி இடிக்குதுங்கிறாரு கம்பர். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல் சிறிய திருவடியாகிய எம்பெருமான் ஸ்ரீ ஹனுமான் ராவணனின் மாளிகைக்குள் நுழையும் முன் இந்த சகுனங்கள் எல்லாம் இலங்கையில் தோன்றுகின்றது. அந்த மாளிகையில் கண்டனன் காண்டலோடுங் கருத்தின் முன் காலச் செந்தி விண்டன கண்கள் சிந்தி வெடித்தன கீழும் மேலும் கொண்டதோர் உருவமாயன் குரலினும் குறுகி நின்றான் தின்தலை பத்தும் தோள்கள் இருபதும் தெரிய நோக்கிங்கிறார். மகாபலி சக்கரவர்த்திக்கு முன்னாடி மகாவிஷ்ணு எப்படி வாமன அவதாரத்துல குள்ள உருவம் கொண்டு நின்றாரோ அதை விடவும் குறுகிய உருவம் எடுத்து ஹனுமான் என்ன பண்றாப்ல, ராவணனுக்கு பக்கத்துல நின்று பாக்குறாப்ல. இவனுக்கு 10 தலை இருக்கான்னு பாக்குறாப்ல. ராவணனுக்கு 10 தலை இருக்கு, 20 கைகள் இருக்கு. அப்போ இந்த அரக்கன் கண்டிப்பாக ராவணன் தான் முடிவு பண்றாரு நம்ம ஹனுமான். இந்த அரக்கன் ராவணன் தான் முடிவு பண்ணின உடனே அனுமாருக்கு கோபம் அப்படி வருதான். அவருடைய விழிகள் துடிக்குதான். அந்த விழிகள் தீ பொறிகளை கக்குதான். 10 தலை கொண்ட ராவணனை பார்த்து ஹனுமன் சொல்றாப்ல, தோளாற்றல் என்னாகும், மேல் நிற்கும் சொல் என்னாம், வாளாற்றல் கண்ணாளை வஞ்சித்தான், மணிமுடியின் தாழ் ஆற்றலால் இடித்து தலைபத்தும் தகர்த்து உருட்டி ஆள் ஆற்றல் காட்டேனேல் அடியேனாய் முடியேனேங்கிறார். அதாவது வாழ் போன்ற கண்ணுடைய சீதா தேவியை வஞ்சனையால் கவர்ந்து வந்தவன் இந்த அரக்கன் ராவணன். வலிமை மிகுந்த எனது கால்களினால் இவனது தலையை எட்டி உதைத்து மணிமுடிகள் சிதறச் செய்து தலைகள் பத்தையும் தரையில் உருளச் செய்யலன்னா எனது தோள் வலியின் பெருமைதான் என்ன? நான் ராமனின் அடிமை என்பதற்கு என்ன பொருள் இருக்குதுன்னு அனுமன் தனக்குத்தானே பேசிக்கிறாப்ல. அனுமனுக்கோ ராவணனை பார்க்க பார்க்க கோப கோபமா வருது. நடித்து வாழ் தகைமையதோ அடிமை, நன்னுதலை பிடித்தவாள் அரக்கனார் யான் கண்டும் பிழைப்பரோ, ஒடித்து வான் தோள் அனைத்தும் தலை பத்தும் உதைத்து உருட்டி முடித்து இவ்வூர் முடித்தால் மேல் முடிந்தவா முடிந்து ஒழிகங்கிறார். அன்னை சீதா தேவியை நயவஞ்சகமாக கடத்தி கொண்டு வந்த இந்த அரக்கன் எனது கண்களுக்கு அகப்பட்ட பிறகும் உயிரோடு இருக்கின்றானே, இவனை பிடித்து இவனது வலிய தோள்களை உடைத்து எட்டி உதைத்து இவனது தலைகள் பத்தும் தரையில் உருளச் செய்து உருட்டி இந்த ஊரையும் அழித்து விடுகின்றேன். அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும், அது என்னங்கிறத அப்புறமா பார்த்துக்கிடலாங்கிற மன உறுதியோட எழுந்து நிற்கிறாரு ஹனுமன். அவருடைய பற்களை நர நரன்னு கடிக்கிறார், கைகள் ரெண்டையும் பிசைகிறாரு. ராவணனை கொல்லுவதற்காக தயாராயிட்டாரு ஹனுமான். அந்த நேரத்துல அவருக்கு மற்றொரு எண்ணம் தோன்றுது. நாம சரின்னு நினைச்சு செய்ய முடிக்கிற ஒரு செயல் மற்றொரு விளைவை கொடுத்தால் என்ன செய்யறது? சச்ச, இது அறிவுள்ளவன் செய்யற செயல்தானா? ராமபிரானோட திருவுளத்திற்கு ஏற்ற செயலா நான் செய்யறது? தவறு தவறுன்னு நினைக்கிற ஹனுமான் ராவணனை விட்டு தள்ளி போயிடுறாரு. என்ன காரணம்னா, இன்னும் கொஞ்ச நேரம் அனுமான் ராவணனின் பக்கத்துல நின்னாருன்னா அவருடைய மனநிலையை அவரால் கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியாது, ராவணனை கொன்னுருவார்.
இந்த ஒரு காரணம்தான் அவர் என்ன பண்றாரு, ராவணனை விட்டு நகர்ந்து செல்கின்றார். அப்படி செல்லும் போது இவனை கொல் என்று என்னை தூண்டிவிடக்கூடிய இந்த கோபம் எனக்கு உள்ளேயே அடங்கி கிடக்கட்டும். சீதையை சிறை வைத்த அரக்கனை ஒரு குரங்கு வந்து போரிட்டு கொன்றதுன்னு சொன்னா என் ராமனின் போர் திறமைக்கு மாசு படரும்னு நினைச்சு தன்னுடைய சினத்தை அடக்கி கொண்டு ஹனுமன் அங்கிருந்து வெளியே செல்கின்றார். ராவணனின் அரண்மனையை விட்டு வெளியே வரக்கூடிய ஹனுமான் மறுபடியும் நிறைய இடத்துல தேடுறாரு. ஆனா எங்க தேடியும் சீதாதேவியை கண்டுபிடிக்க முடியல. இதனால் மனமுடைந்த ஹனுமான் யோசிக்கிறாப்ல, கொன்றானோ கற்பழியா குலமகளை கொடுந்தொழிலான், தின்றானோ எப்புறத்தே செரித்தானோ சிறையறியேன், ஒன்றானும் உணர்கிலேன், மீண்டு இனி போய் என்னுரைக்கேன், பொன்றாத பொழுது எனக்கு கொடுந்துயரம் போகாதால்ங்கிறார். எங்க தேடியும் கிடைக்கலையே சீதாதேவி. ஒருவேளை சீதாதேவியை இவன் கொன்னு இருப்பானோ, வேற எங்கேயாச்சும் தள்ளி சிறை வச்சிருப்பானோ, ஒன்னும் தெரியலையே. நான் என்ன செய்ய, எப்படி திரும்பி போவேன், நான் போய் ராகவனுக்கு என்ன பதில் சொல்லுவேன், இந்த துன்பத்துக்கு நான் என்ன செய்வேன், என் உயிரை விட்டா கூட இந்த துன்பம் என்னை விட்டு நீங்காது போல் இருக்கேங்கிறாரு ஹனுமான். சீதாதேவியை எப்படியாவது நான் கண்டுபிடிச்சிட்டு வந்துருவேன்னு நம்பி காத்திருக்கிறானே காகுந்தன், நல்ல செய்தி கொண்டு வருவேன்னு நம்பிட்டு இருக்கிறானே சுக்ரீவன், இவங்களை எல்லாத்தையும் நான் திரும்ப போய் பார்ப்பேனா நல்ல செய்தியோட? வானர வீரர் உயிர் துறக்க முயன்ற போது நான் அவங்க கூட உயிர் விடாமல் போயிட்டேனே, இனி வீணில் மாழ்வேனோ அப்படின்னு கலங்கி போய் நிக்கிறாப்ல ஹனுமன். அதுக்கப்புறம் நினைக்கிறார், இந்த வலிய அரக்கனை பிடிச்சி மலையவும் பொடியாக்க கூடிய எனது கைகளால் ஒரு குத்து விட்டு வாயிலிருந்து ரத்தம் கக்க செய்து சீதையை எங்க பிடிச்சு வச்சிருக்க முதல்ல சொல்லிருன்னு மிரட்டலாமா அப்படின்னு யோசிக்கிறார். இந்த ராவணனையும் இந்த இலங்கையவும் கொளுத்திருவோமா அப்படின்னு நினைக்கிறாப்ல. என்ன செய்யன்னு தெரியாம குழம்பி போய் நிக்கிற ஹனுமன் யோசிக்கிறாரு, சீதையை பார்க்காம இங்க இருந்து போனா அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? கடலை கடந்து வந்தது, இலங்கைக்குள் நுழைந்தது, ராவணனை பார்த்தது எல்லாமே வீண்தான். சுக்ரீவனும் கிஷ்கிந்தை வானரரும் ஜாம்பவானும் ராமலக்ஷ்மணரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? சீதை கிடைக்கலன்னா ஸ்ரீராமர் உயிரையே விட்டுருவாரு. அதன் பிறகு பரதன், லக்ஷ்மண், சத்ருக்னன், கௌசல்யை யாருமே உயிரோட இருக்க மாட்டாங்க. சுக்ரீவனும் தனது தோழனுக்காக உயிரை விட்டுருவான். தாரை, ருமை, அங்கதன் யாருமே வாழ மாட்டாங்க. இதனால் வானர குலமும் அழிந்துவிடும். இந்த நிகழ்வெல்லாம் என் ஒருத்தனால நடக்கணுமா? ராமனின் உயிராகிய சீதையை நிச்சயமாக ராமனிடம் கொண்டு போய் சேர்ப்பேன்னு நினைக்கிற ஹனுமான் மறுபடியும் மனதார அதீத நம்பிக்கையுடன் ராமநாமத்தை உச்சரிக்க ஆரம்பிக்கின்றார். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம், ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம், ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம், எப்படியாவது சீதையை கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றலையும் வழியையும் எனக்கு கொடுன்னு நினைச்சுக்கிட்டே ராமநாமத்தை உச்சரிக்கக்கூடிய ஹனுமனுக்கு வானளாவிய அசோக மரங்கள் நிறைந்த சோலை கண்களுக்கு தெரிகின்றது. இதுவரைக்கும் இதை எப்படி நாம கவனிக்காம போனோம்னு நினைக்கிறான் ஹனுமன். இந்த சோலையில் கூட சீதையை சிறை வைத்திருக்கலாமோன்னு நினைக்கிற ஹனுமன் சூரியன், ருத்ரன், பிரம்மா, இந்திரன் அத்தனை தேவர்களையும் வணங்குறாப்ல. ராமன், சுக்ரீவன் ஆகிய தனது தலைவர்களையும் வணங்கி காவலுக்கு அரக்கர்கள் யாரும் இல்லைன்னு உறுதி செஞ்ச உடனே அசோகவனத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாப்ல. மகரிஷிகளும் தேவதைகளும் நான் சீதா தேவியை கண்டுபிடிக்க ஆசி வழங்கட்டும்னு வேண்டிக் கொண்டே அசோக மரங்கள் நிறைந்த அந்த சோலையில் தனது காலடியை பதிக்கின்றார் ஹனுமான். இந்த காணொளியை கண்டு பயனடைந்த அனைவரும் வாழ்வில் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்போடும் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.